50,000 கோடிக்கு வேட்டு வைத்த அமலாக்கத்துறை, ஸ்தம்பிக்க போகும் தமிழக அரசு. டெல்லி வைத்த அதிரடி செக்கால் தூக்கத்தை தொலைத்த mk.stalin. வணக்கம் நண்பர்களே. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை படிப்படியாக கொண்டு வந்து விடுவோம் என்று கூறியிருந்தார் mk.stalin. ஆனால் தான் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை என்று சொல்லி தகுதியானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று பல்டி அடித்தாரோ, அதே போன்றுதான் மதுவிலக்கை ரத்து செய்வோம் என்று சொன்ன விவகாரத்திலும் பல்டி அடித்து விட்டார் mk.stalin. அதே சமயம் ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை இலக்காக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக தமிழ்நாடு ஒரு முழு குடிகார நாடாக மு.க. ஸ்டாலினால் மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெற முடியும் என்பதனால் அந்த அரசியலை பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறார் mk.stalin. இதன் காரணமாகவே பாஜக அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது, மோடியின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவது என்று mk.stalin அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் அதை அமல்படுத்த மாட்டேன் என்று அவர் சொன்னதால் 2000 கோடிக்கு மேல் நிதியை நிறுத்தி வைத்து விட்டார்கள். என்றாலும் அதை பற்றி கவலைப்படாமல் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதையே எனது முழு கொள்கை என்ற நோக்கத்தில் mk.stalin அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து மத்தியில் பாஜக ஆட்சியில் இருக்கும் வரைதான் அவர்களுக்கு எதிரான அரசியல் செய்து mk.stalin தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும். மத்தியில் மோடி அரசு கவிழ்ந்து விட்டால் தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலினின் அரசியலும் கவிழ்ந்து அவரும் மண்ணை கவி விடுவார் என்பதே அரசியல் விமர்சனங்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது. இந்த நேரத்தில் மத்திய அரசே mk.stalin தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருப்பதால் ஊழல் திமுக அமைச்சர்களை அமலாக்கத்துறை மூலம் தட்டி தூக்க தொடங்கி இருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம். ஏற்கனவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த மோசடி காரணமாக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அப்போது mk.stalin பெரிய அளவில் கொந்தளித்தார். தொட்டுப்பார், கை வைத்துப்பார் என்றெல்லாம் பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். ஆனால் இதை யாரும் ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. அவர் அப்படி பேசியதால் தானோ என்னவோ செந்தில் பாலாஜியை ஓராண்டுக்கு மேல் புழல் சிறையில் வைத்து விட்டார்கள். இந்த நிலையில் தற்போது மீண்டும் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருக்கிறது. அதுவும் தமிழக அரசு எந்த நிதியை ஆதாரமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த tasmac துறையில் நடைபெற்ற ஊழலை அமலாக்கத்துறை தோண்டி எடுக்க தொடங்கியிருக்கிறது. ஆண்டுக்கு 50,000 கோடி என்ற இலக்கை நோக்கி mk.stalin சென்று கொண்டிருப்பதோடு இந்த tasmac வருமானத்தை வைத்துதான் தமிழக அரசு உற்சாகத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் மதுவிலக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லி இதை அவர் அமோகமாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
என்றாலும் இந்த tasmac துறைக்குள் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்கிறது. இதில் வரும் வருமானத்திற்கு எந்த ஒரு கணக்கு வழக்கும் காட்டப்படுவதில்லை. குறிப்பாக தமிழக அரசுக்கு கூட இந்த tasmac வருமானம் குறித்த கணக்கு வழக்குகளை செலுத்தாமல் senthil balaji தனிப்பட்ட முறையில் ஒரு அரசாங்கம் நடத்தி வருவது போலவே செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் தற்போது tasmac துறைக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதன் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள், இதன் மொத்த வருமானம் எவ்வளவு, இது தமிழக அரசுக்கு மட்டுமே செலவு செய்யப்படுகிறதா இல்லை தனிநபருக்கும் போய்கொண்டு இருக்கிறதா என்பது போன்ற பல கோணங்களில் விசாரிக்கப்பட்டு தற்போது அதிரடி ரெய்டு நடத்தப்பட்டு வருகிறது. முக்கியமாக Senthil Balajiயை கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை கைது செய்த போது பெரிய அளவில் கொந்தளித்த mk.stalin அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போதும் அதற்கு எந்த எதிர்வினையும் மாற்றவில்லை. இதற்கு தான் ஏதேனும் ரியாக்ஷனை வெளிப்படுத்தினால் இன்னும் அமலாக்கத்துறை அதிரடியாக செயல்படுத்த தொடங்குவார்கள் என்ற காரணத்தினால் mk.stalin அடக்கி வாசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு கடந்த காலங்களில் அமலாக்கத்துறைக்கு எதிராக கருத்து சொல்லும் திமுக கூட்டணி கட்சிகள் கூட இந்த முறை வாயே திறக்கவில்லை. இதற்கு என்ன காரணம், அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து தற்போது அரசியல் வட்டாரங்களில் ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை இந்த டாஸ்மாக்கிற்கு TR Balu, Jagath Ratchagan, Kanimozhi உள்ளிட்டோரின் ஆலைகளில் இருந்து மதுபானங்களை tasmac கடைகளுக்கு சப்ளை செய்து வருகிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் எவ்வளவு தொகைக்கு மதுபானங்கள் வாங்கப்படுகிறது, அதற்கு மேல் எவ்வளவு தொகை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது, அப்படி விற்பனை செய்யப்படும் மதுபானங்களுக்கு உரிய GST செலுத்தப்படுகிறதா என்பதை முன்வைத்து தற்போது இந்த ரெய்டு நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. காரணம், 50,000 கோடி டார்கெட்டாக வைத்து தமிழக அரசு இந்த tasmac வியாபாரத்தை நடத்தி வரும் நிலையில் மத்திய அரசின் GSTயில் அது குறித்து பெரிதாக எந்த வரியும் செலுத்தப்படவில்லையாம். அதன் காரணமாகவே அப்படி என்றால் இந்த பணம் எந்த அடிப்படையில் கையாளப்பட்டு வருகிறது, உண்மையிலேயே தமிழக அரசுக்கு தான் செலவு செய்கிறார்களா இல்லை வேறு யாரேனும் தனிநபருக்கு இந்த தொகை போய்க் கொண்டிருக்கிறதா என்று எழுந்த பல சந்தேகத்தின் பேரில்தான் இந்த ரெய்டு நடத்தப்படுகிறதா. அந்த வகையில் 48 மணி நேரமாக இந்த ரெய்டு நடந்து வரும் நிலையில் இதன் பின்னணியில் கரூர் கம்பெனி முதலாளிகள் உள்ளிட்ட சிலரது ரகசியங்களும் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி இந்த tasmac துறையில் வரும் வருமானம் தமிழக அரசாங்கத்திற்கு பெரிய அளவில் எடுக்கப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட தொகை யாருக்கு செல்கிறது, எதற்காக செல்கிறது என்பது உள்ளிட்ட சில விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டு வந்திருப்பதும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழ்நாட்டில் உள்ள 6 அமைச்சர்களுக்கு செக் வைக்கப் போகிறார். இவர்களை முதலமைச்சர் mk.stalin கண்டுகொள்வதே இல்லை என்பதனால் அவர்கள் ஒரு தனி டிராக்கில் சென்று கொண்டிருக்கிறார்களாம். அந்த வகையில் தமிழக அரசாங்கத்தின் கணக்கு வழக்குகளில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதை கண்டறிந்திருப்பதோடு இதன் பின்னணியில் இருக்கும் பல சீக்ரெட் ஆசாமிகளையும் தட்டி தூக்கி டெல்லிக்கு கொண்டு சென்று தீவிர விசாரணை நடத்துவதற்கும் அமலாக்கத்துறை தற்போது தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. இப்படி tasmac துறையில் உள்ள பல சீக்ரெட்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி விட்ட போதும் அது குறித்து ஏதாவது கருத்து சொன்னால் இன்னும் பெரிய அளவில் கோர முகத்தை காட்ட தொடங்கி விடுவார்கள் என்பதனால் யாரும் இந்த விஷயத்தில் வாய் திறக்க கூடாது என்று mk.stalin கட்சியினருக்கும் தடை போட்டு விட்டாராம். என்றாலும் tasmac துறையின் பின்னணியில் உள்ள சில ரகசியங்களை மூடி மறைக்கும் வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சி முடிவதற்கு இன்னும் ஓராண்டே இருப்பதால் மூடி மறைக்கப்பட்டுள்ள அனைத்து ஊழல் ரகசியங்களையும் அமல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் amithsha தீவிரம் காட்ட தொடங்கியிருப்பதால் முடிந்த வரைக்கும் சீக்கிரட்டுகளை மறைத்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோணத்தில் mk.stalin திரைமறைவில் செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக புதிய மதுபான கொள்கை வழக்கில் டெல்லி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கி சிறைச்சாலைக்கு சென்றதை போன்ற ஒரு நிலை திமுகவுக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த விஷயத்தில் mk.stalin திமுகவுக்கு ஆதரவான சில IAS அதிகாரிகள் மூலம் அமலாக்கத்துறையின் கண்ணில் மண்ணை தூவும் சில சீக்ரெட் வேலைகளிலும் ஈடுபட்டு இருப்பதாக கோட்டை வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது.
நண்பர்களே, செந்தில் பாலாஜியின் கைவசம் இருக்கும் tasmac துறை மூலம் ஆண்டுக்கு 50,000 கோடி என இலக்கு நிர்ணயித்து mk.stalin பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த tasmac துறை மூலமாக GST உள்ளிட்ட எந்த ஒரு வரிகளும் சரியாக செலுத்தப்படுவதில்லையா? இதில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து கொண்டிருப்பதாக தற்போது அமலாக்கத்துறை களமிறங்கி அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருவது. கடந்த முறை செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்த போது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் மிரட்டும் துணியில் ஆவேச வீடியோ வெளியிட்டார் mk.stalin. ஆனால் இப்போது அமலாக்கத்துறை tasmac துறையின் ஒட்டுமொத்த ஊழலையும் கைப்பற்றப் போவதால் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உறைந்து போவதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.